அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அனங்காநல்லூர். நம் பள்ளியில் இந்த வாரத்திற்கு காற்று மாசுபாடு, அதாவது மக்கள் தொகை அதிகரித்து வரும் இந்த நிலையில் இந்த தலைப்பு மிகவும் அவசியமான ஒன்றாக நான் கருதுகின்றேன். காற்று மாசுபாடு அப்படி என்கின்ற தலைப்பில் நமது மாணவன், 6ஆம் வகுப்பு மாணவன் ரோஹித் சில வரிகள் பேச வந்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் ரோஹித். நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் கூற வந்த தலைப்பின் பெயர் காற்று மாசுபாடு. வாகனங்களிலிருந்து வரும் புகை மாசு கட்டுப்பாட்டு அளவுக்குள் உள்ளதா என்று 3 மாதங்களுக்கு ஒருமுறை பரிசோதிக்க வேண்டும். தெருவில் சேரும் குப்பைகளை நாம் தீ மூட்டக்கூடாது. நம் வீட்டில் காற்றை சுத்தப்படுத்தும் தொட்டி, செடிகளை வளர்க்கலாம். போகிக்கு டயர், பிளாஸ்டிக் போன்ற பொருள்களை எரிக்கக்கூடாது. கம்பெனியில் வெளியேற்றப்படும் புகையால் காற்று மாசுபடுகிறது. காற்று மாசுபாட்டால் 60இலிருந்து 120 லட்சத்திற்கு மேல் மனிதர்கள் பாதிக்கின்றார்கள். நன்றி.